Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை கேள். நழுவ விட்டுவிடாதே என் செல்லமே. மிகப்பெரிய உதவி, நல்லதொரு வாய்ப்பு, நன்மை எல்லாம் உன் வீடு தேடி வரும். ஆம் செல்லமே, நீ படும் கஷ்டங்களும் வேதனைகளை பார்த்து சிலர் சிரிக்கலாம். அது தவறில்லை. ஏனென்றால் அதற்கான தண்டனையை அவர்கள் அனுபவிப்பார்கள். ஆனால் உன்னுடைய சிரிப்பு ஒருவரை கூட காயப்படுத்திவிடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை சிறப்பாகும் என் செல்லமே. எப்படி சொல்கிறேன் என்று தெரியுமா? உன் மீது உன் சாயப்பா அன்பாக இருக்கிறேன், உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் என்னுடைய அனுமதி இல்லாமல் உன்னை யாரும் நெருங்க முடியாது. உனக்கு தீங்கு எதுவும் நடக்க ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன். இப்போது உனக்குள் உண்டாகி இருக்கும் கோபம், எதிர்பார்ப்பு, தேவையில்லாத ஆசைகள், எதிர்மறை சிந்தனைகள் இவை அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என்னுடைய நாமத்தை மனதார உச்சரித்து கொண்டே இரு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என்னுடைய நாமத்தை மனதார உச்சரித்து கொண்டே இரு. பிறகு உனக்கு நல்லதுதான் நடக்கும். ஆம் செல்லமே, அதற்கு உன் சாயப்பா நான் பொறுப்பு. உனக்கு கெடுதலும் துரோகமும் செய்துவிட்டு அவர்கள் சந்தோஷமாக வாழ்கிறார்களே என எண்ணி மனம் மட்டும் மறந்து விடாதே. இந்த உலகத்தில் கணக்குப்படி அவ்வளவு எளிதில் அவர்கள் தப்பித்துவிட முடியாது. அவர்கள் செய்ததற்கான கர்மாக்களை நீ அனுபவித்த வலி வேதனைகளை விட பல மடங்கு அதிகமாக அவர்களும் அவர்களது சந்ததிகளும் அனுபவித்தே ஆக வேண்டும். புரிகிறதா? அழாதே என் செல்லமே, நீ கண்ணீர் விட்டது போதும். உன் சாயப்பாவை ஆகிய என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. நீ என்னிடம் கேட்டது அனைத்தையும் உனக்கு கொடுத்து விட்டேன். உன்னுடைய மனவேதனைகளும் கஷ்டங்களும் இன்றோடு மறைந்துவிடும். கவலைப்படாதே. உன் எதிர்கால வாழ்க்கையை பற்றி வருடம் முழுவதும் யோசித்து கொண்டே உன் பொன்னான நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கிறாய். அதை விடுத்து நிகழ்காலத்தில் என்னென்ன செய்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம் என சில நிமிடங்கள் சிந்தித்து அதற்கான முயற்சியை இன்று தொடங்கு, இன்றே தொடங்கு. உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய இடத்தை அடைந்து விடுவாய். அதற்கு நான் பொறுப்பு என் செல்லமே. அதே போலத்தான் இந்த உலகத்தில் நடக்கும் எதையும் அதிகமாக ஆராய்ந்து பார்க்காதே.
உன் வாழ்க்கையை நிம்மதியாய் நீ வாழ முடியாது. சக மனிதர்கள் உட்பட எந்த ஒரு ஜீவராசிகளுக்கும் நீ துன்பம் விளைவிக்காமல் உன் இலக்கை நோக்கிச் செல். உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பாவேன், கவலைப்படாதே. நீ உன் நண்பனிடம் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். ஏனென்றால் உன் எதிரிகளுக்கு உன் பலம் மட்டுமே தெரியும், ஆனால் உன் நண்பனுக்கோ உன் பலவீனமும் தெரியும். இதை நீ மறந்துவிடக்கூடாது. சில இடங்களில் வாழ்க்கையில் தோல்வி மட்டுமே தொடர்ச்சியாக வந்து நாம் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என எண்ணி உன் மனதிற்குள்ளே நீ அழுது கொண்டிருப்பது எனக்கு நன்றாக தெரியும். அந்த எண்ணத்தை இன்றோடு தூக்கி எறிந்துவிடு. ஏனென்றால் உன் தோல்விகளின் அனைத்தையும் கடந்து இப்போது நீ வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் இப்போது சூழ்ந்துள்ள இந்த இருள் விடியலை நோக்கி நான் செல்கிறது. அதை மட்டும் மறந்து விடாதே என் செல்லமே. உன் மனதிற்கு உருவமில்லை, ஆனால் அபாரமான சக்தி உண்டு. உன் மனதிற்கு உருவமில்லை, ஆனால் அபரா அபாரமான சக்தி இருக்கிறது. உன் மனதை எப்பொழுதும் அமைதியாக வைத்திரு. அமைதியான மனதில்தான் ஆற்றல் அதிகரிக்கும். அதனால் தெளிவான மடி முடிவை உன்னால் எளிதாக எடுக்க முடியும். உன் மனதில் நீ ஒன்றை திட்டமிட்டு அது நடக்கும், கிடைக்கும் என்று திடமாக நம்பு. அப்போது உன் மனமே போராடி அதை உனக்கு பெற்றுத்தரும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. மனதின் ரகசியத்தை தெரிந்து கொள். முதலில் உன் மனம் பலவீனமாக இருக்கும்போது சூழ்நிலை உனக்கு பெரிய பிரச்சனையாக தெரியும். அதே நேரத்தில் உன் மனம் சமநிலையாக இருக்கும்போது அதே சூழ்நிலை உனக்கு ஒரு சவாலாக தெரியும். அதுவே மனம் தன்னம்பிக்கையுடனும் வலிமையுடனும் இருக்கும் பட்சத்தில் அதே சூழ்நிலை உன் வெற்றிக்கு ஒரு வாய்ப்பாக மாறும் என்பதை மறந்துவிடாதே. அப்படி இருக்கும் பட்சத்தில் இனிமேல் உனக்கு எல்லாம் ஏற்றம்தான். நம்பிக்கையோடு இந்த சாயப்பா கூறும் வார்த்தைகளை பின்பற்று. உன் வளர்ச்சியை நான் பார்த்து கொள்கிறேன். வாழ்க்கையில் வெற்றியின் உச்சத்தை நீ அடையப் போவது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். நீ நேர்மறை எண்ணத்தோடு இருந்தாலும் சுற்றி இருப்பவர்கள் எதிர்மறை எண்ணத்தோடு தரும் தொல்லையால் இப்பொழுது நீ சோர்ந்து போகிறாய். நீ என்னதான் நேர்மறையாக எடுத்து கூறினாலும் அவர்கள் எதிர்மறையாக புரிந்து கொண்டு செயல்படும் காலகட்டம்தான் இது. மனம் தளர்ந்து விடாதே. எதிர்ப்புகள் எந்த வகையில் வந்தாலும் உன் மனம் உறுதியாக இருந்தால் நிச்சயமாக சமாளிக்கலாம். பயன்படுத்தப்படும் வார்த்தைகளில் மட்டும் கவனமாக செலுத்து. பயன் பயன் வார்த்தைகளில் கவனம் செலுத்த வேண்டும். நடக்கும் அனைத்தும் உன்னை ஏதோ ஒரு மாற்றத்தை நோக்கி நகர்த்தும். பல மாதங்களுக்கு பிறகு நீ மகிழ்ந்திருக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என் செல்லமே. அதனை அனுபவிக்க விடாமல் தடுக்க சில தடைகள், கர்ம வினைகள் உருவாகும். அதன் மாயையிலிருந்து விடுவித்து நிச்சயமாக இந்த சாயப்பா உன்னை மகிழச் செய்வேன். நீ எனக்கு தர வேண்டிய ஒன்றை மறந்து விட்டாயா? கவலைப்படாதே. நீ மறந்தாலும் நீ பெற வேண்டியதை நிச்சயம் பெறுவாய். உன்னை பயன்படுத்தி கொண்டவர்கள் யார் என்பதை நேற்று நீ தெரிந்து கொண்டாய். இனியாவது அவர்களிடம் கவனமாக இரு. சிலருக்கு வாழ்க்கை தத்துவம் இப்போது கொஞ்சம் புரிந்திருக்கும். இன்னும் தெளிவாக புரிய நேரும். நீ கேட்டதுதான் கிடைக்கிறது. நீ பிரார்த்திக்கும் போது என்ன வார்த்தைகள் சொல்லி பிரார்த்தனை செய்கிறாயோ அதுவே கிடைக்கிறது. சில நேரம் நீ கோபமாக எனக்கு எதுவும் வேண்டாம் என்கிறாய். எனவே பிரார்த்திக்கும் வேறு மனதை பிரார்த்திக்கும் போது மனதை அமைதிப்படுத்தி பிரார்த்தனையின் போது கேட்க வேண்டியதை தெளிவாக கேள். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆகவே எந்த ஒரு செயல்களிலும் பொறுமை இழக்காமல் அதே சமயம் முழு நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உனக்கான சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறும். அந்த அந்த சாதனைகளாக மாறும் தூரம் வெகு தொலைவில் இல்லை என் செல்லமே. நிச்சயமாக உனக்கு உன் கைகளுக்கு அருகில் வந்துவிட்டது. நல்லதொரு வாய்ப்பு, நன்மை எல்லாம் உன் இல்லம் தேடி வரும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.